வணக்கம். அம்மாவின் சமையல் குறிப்பில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்மாவின் சமையல் குறிப்பில் கோழி சூப் எப்படி செய்வாங்கன்னு சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருள்: கோழிக்கறி 1/4 கிலோ, பெரிய வெங்காயம் நறுக்கியது 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, தண்ணீர் தேவையான அளவு. இப்போ இது எப்படி செய்வாங்கன்றதை சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு கோழிக்கறியை நல்லா சின்ன சின்னதாக வெட்டி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி அதில் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதில் கோழிக்கறியையும் மஞ்சத்தூளையும் போட்டு மறுபடியும் வதக்குங்க. வதக்கிட்டு நல்லா வதங்கினோடனே அதில் தேவையான அளவுக்கு எத்தனை பேர்த்துக்கு சூப்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்து வந்தோடனே அதை இறக்கி வச்சு அதில் கொஞ்சம் மிளகுத்தூளையும் தூவி விட்டு குடிச்சிங்கனாக்கா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த கோழி சூப்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you.